அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் அளவில் ஒரு அருமையான பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to கரூர் மெயின் ரோட்டில் பெதப்பம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு மெயின் ரோடு ஃபேஸ்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சுற்றிலையும் வந்து சைட்டு தாங்க. இந்த லேண்டும் பார்த்தீங்கன்னா கிழவரம் பார்த்தீங்கன்னா சைட்டு, உள்ளே போகிற இடம் பார்த்தீங்கன்னா சைட்டாக தான் இருக்குது. மெயின் ரோடு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடி, உள்ளே போகிற தடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பத்தி மூணு அடி வந்து ரோடு ஃபேஸ் இருக்குது. ஸோ நம்மளுக்கு நாலு சென்ட் அஞ்சு சென்ட் அப்படின்னு வாங்கி பிரிக்கிற அளவுக்கு சூப்பராக செட் ஆகுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒயிட்டில் வந்து இருக்குது. ஒயிட்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுர அடி வந்து நூற்றி அறுபத்தாறு அப்படிங்கிறதுக்கு. ஸோ நம்மளுக்கு லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட்டில் பண்ணுற மாதிரி அளவுக்கு தாங்க இந்த பூமி வந்து செட் ஆகும். இந்த சைட்டுக்கு ஒரு சென்டோட விலை பார்த்தீங்கன்னா சைட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம் லட்சம் கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம உடனே கையுமா கொஞ்சம் அனுசரிச்சு பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா ஒயிட்டில் வந்து பாட்டுங்களை எடுத்தாங்க இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அஞ்சு சென்ட் பத்து சென்ட் பிரித்து வைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூப்பராக செட் ஆகும். ரோடு ஃபேஸ்ன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடிக்கு மேலே வந்து ரோடு ஃபேஸ் இருக்குது. ஃப்ரண்டேஜ் பார்க்குறப்ப நமக்கு நாற்பது அடி வந்து கிடச்சிருங்க. நீங்கள் பார்த்துக்கிற இந்த பூமி தான். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரோடு ஃபேஸாக இருக்குது. ஸோ நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா எனக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த இடத்த வந்து காமிக்கிறேன். நேரில் வந்து பார்த்து முடிவு பண்ணிக்கலாங்க.